அப்படியென்றால் அறியாமையின் மறுபெயர்தான் அதர்மமா மாதவா? இருப்பினும் அறியாதவனுக்கும் குற்றவாளிக்கும் வித்தியாசம் இல்லையா? ஒரு அறியாதவன் மீது கருணை காட்ட தேவையில்லையா? அவனை தண்டிப்பது எவ்வாறு சரியாகும்?
என்று ஒரு அஞ்ஞானி ஞானத்தை புரிந்து கொள்வதற்கு தயாராக இல்லையோ அவனை தண்டிப்பதே அவனுக்கான பாடம் பார்த்தா. அந்த தண்டனையே கருணை. அவனுக்கு மட்டுமல்ல, அவனை சார்ந்த மற்றவர்களுக்கும் தான். படைப்பானது என்றும் பரமாத்மாவை நோக்கிதான் இருக்க வேண்டும் என்று அவசியம் ஒன்றுமில்லை பார்த்தா. சில நேரங்களில் அதர்மம், மோகம், அஞ்ஞானம் போன்றவை அதிகமாக உலகில் பரவத் துவங்குகிறது. தர்மம் அழிந்து விடுமோ என்ற பயம் உருவாகிறது. உலகிலிருந்து தர்மம் மறைந்து விட்டது என்றால் நீ கூறிய கருணையும் இருக்காதல்லவா? அத்துடன் உண்மையும் அழிந்து விடும் பார்த்தா. எதிர்காலத்தில் வரவிருக்கும் மானிடர்களுக்கு தர்மத்தை பற்றி தெரிய வேண்டும் என்றால் அதற்கு இன்று அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட வேண்டியது மிகவும் அவசியம் பார்த்தா. இதோ இன்று உன் முன்னிலையில் அந்த நிலைதான் உள்ளது.